नमस्ते। नहीं नहीं नहीं, आज नहीं आ सकता, दो दिन बाद आएंगे। वो आओ करतेंगे। ठीक है ठीक है। हाँ என்னய்யா வரேன்யா, பத்து மணிக்கு வரேன்யா. எம்டி மீட்டிங் தானே, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வச்சுக்கலாம்.
ம் ம்
இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
ம் ம் இந்தாங்க காபி.
குட் மார்னிங் பா.
குட் மார்னிங்டா.
குட் மார்னிங்மா.
குட் மார்னிங் மா.
திவ்யா கொஞ்சம் நில்லுமா.
ம்
உன்னை பார்த்த மாப்பிள்ளை எல்லாம் இருந்தா வேணான்னு சொல்லிட்டேன். இந்த மாப்பிள்ளையாவது ஓகே பண்ணுமா? இல்லை உன் மனசுல வேற யாராவது இருந்தாங்கன்னா சொல்லு.
பா, நான் ஈவினிங் வந்து சொல்றேன்ப்பா.
ஏய் நில்லு, எங்களுக்கு இப்பவே ஒரு பதில சொல்லிட்டு போ. ஈவினிங் வரைக்கும்லாம் எங்களால் காத்துட்டு இருக்க முடியாது. என்னங்க?
மா, இது என்னோட லைஃப், நானா பொறுமையா யோசிச்சு சொல்றேன்.
திவ்யா நீ பொறுமையாவே சொல்லு. உனக்கு வாட்ஸ்அப்ல மாப்பிள்ளையோட போட்டோ அனுப்பியிருக்கேன், அவரை பார்த்து மீட் பண்ணிட்டு வந்துருமா.
ம்
சரிப்பா, போயிட்டு வரேன்.
ஓகேம்மா. ம். ஏண்டி இவளுக்கு பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் ஏன் வேணா வேணான்னு சொல்றா? ஆ
அதாங்க, நான் தான் எனக்கு பொருத்தமே இல்லாத உங்களை செலக்ட் பண்ணிட்டேன். அவ புத்திசாலி இல்ல, அதான் பொறுமையா சாயந்தரம் வந்து சொல்றேன்ட்டு போயிருக்கா.
ஆ ஏண்டி பேச மாட்ட? ஊர்ல வறட்சி தட்டி இருந்த உன்ன இவ்வளோ பெரிய வீட்டில் உட்கார வச்சிருக்கேன்ல, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. போ போய் டிஃபன் எடுத்து வை போ.
ம், ம்.
ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்க ரம்யா. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பவானி டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் மெயின் ரோடு உள்ள இருக்க குப்பிச்சிபாளையத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் பெட் ஹவுஸ்க்கு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
பிரதீப் பெட் ஹவுஸ் வாங்க பியூர் எல்லாம் மஞ்சள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
பியூர் இளம்பஞ்சு.
பியூர் அஞ்சு வருஷம் வாரண்டியும் கொடுக்குறோம்.
ஓகே
நம்பர் ஒன்லாம் வந்து செக் பண்ணி காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யார் பண்ணி காமிக்க மாட்டாங்க, நம்ம அந்த அளவுக்கு தரமாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எல்லாமே தண்ணிக்குள்ளே தான் பஞ்சை போட்டு காமிப்பாங்க. நம்ம வந்து பெட்டையை அந்த முறை போட்டு காமிக்கிறோம்.
ஓகே, பெட்டையே போட்டு காமிக்க போறீங்க.
தெம்பா விட்டு பெட்டு மாலை, அது எதுக்காகனா பெட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் நம்ம நாளைக்கு வருங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறோம். நம்ம விளம்பரத்துக்காக செய்ய போகிறதில்ல, நம்ம பொருள் நம்பி வாங்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக பொருள் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கும், உங்களுக்கு வந்து தரமாக இருக்குங்கிறதுக்காக செஞ்சு காமிக்கிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் இருக்குது. பேபி பேபி பெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா double cot, hostel bed, single bed, double cot, queen size, king size, அந்த மாதிரி எல்லாம்.
என்னென்ன சைஸ் இருக்கு சார்? ம் ம்
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அன் சைஸ் இருக்குது.
ம்
கஸ்டமர் சைஸ் என்ன சைஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி எல்லா சைஸும் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த பெட்டோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மந்த் எண்டு வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போடுறாங்க. சீக்கிரம் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அதுவும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி இருக்கு. கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஹலோ
ஆ ஹலோ சொல்லுடா.
Divya, நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன்.
சரி ஓகே, ரகு வந்தா நம்ம விஷயத்தை பத்தி பேசு.
நான் என்னத்த பேசுறது? இந்த விஷயத்தை நீயே சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல இல்ல, நீ சொன்னதா கரெக்டா இருக்கும், அதனால நீயே சொல்லு.
ம் சரி ஓகே, நான் முடிச்சிட்டு சொல்றேன். பாய்.
ம் பாய்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள்?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். சாருக்கு ஒரு காஃபி. யாரை தேடுறீங்க?
என் ஃபியான்சி வரேன்னு சொல்லியிருந்தா அவளுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கேன்.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நான் வந்திருக்கேன்ல, அப்புறம் என்ன?
இல்லை புரியல.
அது ஒன்றும் இல்லை, நானும் திவ்யா லவ் பண்ணுறோம், ஓகேங்களா? அதெல்லாம் அவங்க அப்பா கிட்ட இன்னும் சொல்லலை. அது தெரியாம அவங்க அப்பா உங்களை மாப்பிள்ளைய பார்த்து நீங்க இங்க வர வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
இதை திவ்யாவே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஆ இல்லை, எனக்கு திவ்யாவை ரொம்ப பிடிக்கும், அதான்.
டியூட், நானும் அவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா அவளை பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. அவளுக்கு எப்படி உங்களை பிடிக்கும்? சி, இப்போவும் சொல்றேன், இனி எங்க லைஃப்குள்ள வராதீங்க, ஓகேங்களா? ஓகே டியூட், கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புறேன், வந்துருங்க, பாப்போம்.
Divya வந்துட்டியாம்மா?
ம்
மாப்பிள்ளைய போய் பாத்தியா? பிடிச்சிருக்கா? அவங்க வீட்டில் பேசிடலாமா?
இல்லப்பா, அது அது வந்து நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
என்னது லவ் பண்றியா?
அப்பா, லவ் பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லையேப்பா.
லவ் பண்றது நம்ம குடும்பத்திலே இல்லையம்மா, அதான் கேட்டேன்.
ஏன்பா, பழக்கம் இல்லைன்னா லவ் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே.
நான் அப்படி சொல்லமா, நம்ம வீட்டில் அந்த மாதிரி பழக்கம் இல்லையே, அதைத்தான் சொன்னேன். சரி ஓகே, உனக்கு பிடிச்சி போச்சு. எத்தனை வருஷமா லவ் பண்ற?
ஒரு ரெண்டு வருஷமாப்பா.
ரெண்டு வருஷமாவா? பையன் பேர் என்னம்மா?
ஆ அது ரோஹித்.
என்னம்மா ரெண்டு வருஷமா லவ் பண்றேன்ற அவன் பேரை சொல்றதுக்கு இவ்வளோ யோசிக்கிற?
இல்லப்பா, உங்களை பார்த்தா கொஞ்சம் நர்வஸா இருக்கு, அதான்.
சரி, என்னமோ பிடிச்சி போச்சு. நாளைக்கு அவனை கூட்டிட்டு வா, பார்க்கலாம். <laughs> ஓகேடா ஓகேடா, குட் நைட்.
தேங்க்யூப்பா. ஐயோ, என்னடி திவ்யா இப்படி பண்ணிட்ட? இப்போ என்ன பண்றது? ஏய், சீக்கிரம் வா.
ஏய் திவ்யா, நம்ம எங்க வந்திருக்கோம்?
ம், எல்லாம் தெரிஞ்ச இடத்துக்கு தான்.
தெரியாதனால தான் நான் கேட்குறேன். இது யார் வீடு?
இது எங்க வீடு.
உங்க வீடா? பயமா இருக்கே.
இங்க பாரு, நீ ஒன்னும் பயப்படாத. நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ பேசினா மட்டும் போதும், மிச்சதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பேசிட்டா போச்சு, உள்ளவா. பர்ஃபார்மன்ஸை மட்டும் பாரு.
ம், ஐயோ.
சீமந்த சுபமுகூர்த்த திருவிழா.
அஞ்சலி, உனக்கு நான் சுத்தி போடுறேன். ஊர் கண்ணு, உறவு கண்ணு, எல்லார் கண்ணும் போயிடணும்.
ஏங்க, என்னங்க
என்னடி?
இங்க வாங்க. தோ
ஆ வாங்க உட்காருங்க.
சூப்பர் செலெக்ஷன் ரீ.
ஏய், இன்னும் பேசியே முடிக்கல.
ம் ம்
தம்பி, உன் பேர் என்னப்பா? திவ்யா, இவர் பேர் என்னவோ சொன்னல?
ம்
அப்பா, ரோஹித்பா.
ஆ, நீ சொல்லாதம்மா, அவரை சொல்ல சொல்லு.
ரோஹிந்த்.
ஆ ஆமா, என்ன படிச்சிருக்கீங்க தம்பி?
வேலைக்கு போகிற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
வேலை தேடிக்கிற அளவுக்கு? ஆ, அதெல்லாம் எனக்கு புரியுது.
ம்
அதாவது பேருக்கு பின்னாடி டிகிரின்னு ஒன்று போடுவாங்கல்ல.
ம் பிகாம்.
பிகாமா? சரி சரி. ஆமா, என் பொண்ணை எப்படிப்பா பிடிச்சது?
ம் அது நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் படத்துக்கு போயிருந்தோம். அப்போது உங்கள் பொண்ணை பார்த்தேன். பார்த்த உடனே பிடிச்சிருச்சு அங்கிள்.
ஓ, பார்த்த உடனே பிடிச்சிடுச்சா?
ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு வருஷக்கணக்காக ஆகணும்னு அவசியம் இல்லையே.
அவளுக்கு வேற எதெல்லாம் பிடிக்கும்?
என்னதான் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
ஆஹா, என்ன பிடிக்காது?
உங்களை தான் பிடிக்காது. இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்டால் பிடிக்காதுன்னு சொல்லுவா.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய், இங்க என்ன சினிமாவா காட்டுறாங்க? தம்பி ரொம்ப தெளிவா பேசுறாரு இல்ல திவ்யா? சரிப்பா, உன் அம்மா அப்பாலாம் எங்க இருக்காங்க?
ஆ, அப்பா, ரோஹித்க்கு அப்பா அம்மான்னு யாரும் இல்லப்பா.
ஓ சாரிப்பா, எனக்கு தெரியாம போயிடுச்சுப்பா. அவ உன்னை லவ் பண்றேன்னு மட்டும்தான் சொன்னான், மத்த எதுவும் சொல்லல. அப்புறம்
ஏங்க போதுங்க, நிறுத்துங்க. சும்மா ஸ்கூல்ல கேள்வி கேட்கற மாதிரி கேட்காதீங்க. எனக்கு மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆ இவளுக்கே பிடிச்சி போச்சு, அப்புறம் நான் என்ன சொல்றது?
ம்
சரிப்பா, நீ மேலே ரூம்ல ஸ்டே பண்ணிக்க.
இல்லை மாமா, உங்களை மாமான்னு கூப்பிடலாம்ல?
ஆ தாராளமா கூப்பிடலாம்பா.
ம்
நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளில தங்கிக்கிறேன், பரவாயில்ல மாமா.
எப்படியும் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற, இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக போற, நீ இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோப்பா.
ம் ம்
திவ்யா,
ஆ
திவ்யா
மேலே கூட்டிட்டு போய் ரூமை காட்டுமா.
சரிப்பா.
திவ்யா கூட்டிட்டு போமா, போ.
ம் வா.
அவருக்கு போய் ரூம காட்டு போ.
ம்,
ம் இதான் என் ரூம்.
நல்லா இருக்கு.
ஆமா, என் வீடு எப்படி இருக்கு?
உன் வீட்டுக்கு என்ன சூப்பரா இருக்கு.
ஏங்க எதுக்குங்க இப்படி கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க? அவங்க ரெண்டு பேருக்கும் தான் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல.
ஏய், அவன் என்னன்னு யாருன்னே தெரியாது, அதுக்குள்ள எப்படி ஏத்துக்கிறது?
இத பாருங்க, எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசு இருந்தா எல்லாம் ஏத்துக்கலாம். அவ சூப்பரா தான் செலக்ட் பண்ணியிருக்கா.
சரி, உங்க அப்பா கிட்ட பேசினதெல்லாம் நம்பியிருப்பாரா?
ம்
நீ சொன்ன மாதிரி பேசிட்டேன்.
அதெல்லாம் நம்பிடுவாரு.
ஆனா எனக்கு தான் எதுவும் நடந்த மாதிரி ஞாபகம் இல்லையே.
ரோஹித், உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. டாக்டர் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் ரெக்கவர் ஆகும்னு சொல்லியிருக்காரு. நீ வேணும்னா நான் சொன்னதை கற்பனை பண்ணி பாரு. ஒரு நிமிஷம்.
இப்போ பெட்டோட சைஸ் கேட்போம், அதோட விலையும் கேட்போம். வாங்க.
ஓகே மேம், இது பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க.
பேபி பெட்டு
பேபி பெட் இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய்.
ஆயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ டெலிவரி. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா மூணு காருங்க.
மூணு காரு
மூணு காரு. இது வந்து ஹாஸ்டல் பெட்டுமாங்க. இதுக்கு ஒரு தலைகாணி ஒன்று வந்துருங்க, பில்லோ ஒன்று வந்துருங்க.
பில்லோ ஒன்று தரீங்க. ம்
இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரைஸ் வரும். இதுவும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம், ஃப்ரீ டெலிவரி தான். சிங்கிள் பெட்டுங்க, முப்பத்து மூணுக்கு ஆறே காலுங்க.
சிங்கிள் பெட்டு. ஓகே
இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்க, ஆறு இன்ச்சு வருங்க.
சார், இது வந்து ஆஸ் யூஷுவலா எல்லா பெட்லயும் கொடுப்பாங்க சார்.
எல்லா நாம் இது வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ் வந்துருங்க.
நீங்க எப்படி கொடுப்பீங்க சார் திக்னஸ்? ம்
கஸ்டமர் சைஸ் கேட்டாங்கன்னா ஏழு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு வரலாம் கூட பண்ணி கொடுத்துடலாம், பண்ணிக்கலாங்க.
ஓ, கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்க.
இது பா இதுக்கு பார்த்தீங்கன்னா தலகாணி பார்த்தீங்கன்னா ரெண்டு தலகாணி வந்துருங்க.
ஓகே ஓகே சார். ரெண்டு தலகாணி.
ரெண்டு தலகாணி, அதெல்லாம் பெட் கவரும் வந்துருங்க.
ஓ, பெட் கவரும் தரீங்களா?
பெட் கவரும் தலகாணி கவரும் கொடுத்துருவோம். இதுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கும்.
ஓ, இதுல தலா பில்லோ கவரும் இருக்கு.
எல்லா கவரும் இருக்குது. நம்ம ரெண்டு தலகாணி பெட் கவர் ஃப்ரீயாக கொடுப்போம். மேடம் இது பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க, நாற்பத்தி நாலுக்கு எழுபத்தஞ்சு.
டபுள் காட்
இது ஆறு இன்ச்சு திக்னஸ்னால் இதுக்கு மூணு தலகாணி கொடுக்குறோங்க.
மூணு தலகாணி தரீங்களா?
மூணு தலகாணி கொடுக்குறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
இதுக்கும் பெட் Cover தலைவாணி கவர் வந்துருங்க.
Okay okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தான். நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான். நம்மளுக்கு வந்து ஆயிரரூவா அட்வான்ஸ் பண்ணாங்கன்னா போதும். மீதி நம்ம பெட்டு வீட்டுக்கு பேலன்ஸ் பியூர் எல்லாம் செக் பண்ணிட்டு கூட கொடுக்கலாம்.
Bed டெலிவரி பண்ண உடனே பேலன்ஸ் கேஷ் வாங்கிப்பீங்க.
பியூர் இல்லைன்னா அமௌண்ட் கொடுக்கலாம்.
இப்ப எல்லா பெட்டுக்குமே கேரண்டி எத்தனை வருஷம் சார்?
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். பதினஞ்சு பதினஞ்சு இருபது வருஷம் லைஃப் வருங்க.
பதினஞ்சு வருஷம் வரைக்கும் லைஃப் வருமா? அஞ்சு வருஷம் கேரண்டி தராங்களா? இதை விட என்னங்க இருக்கு பெஸ்ட் ஆஃபர்? இந்த பெட்டோட ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மந்த் எண்டு வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போடுறாங்க. சீக்கிரம் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அதுவும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி இருக்கு. கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம். ஏய், இன்னும் நீ தூங்கலையா?
ம், நான் தூங்கல, நீயும் வந்து படுத்துக்கோ.
ஆ, இல்ல இல்ல, நான் என் ரூம்ல படுத்துக்கிறேன், நீ படு.
போனை வைடி முதல்ல.
எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டு.
ம்.
வாங்க மாப்பிள, உட்காருங்க.
ஆ
ஏய், இட்லி எடுத்து வைடி. என்னடி முறைக்கிற? இட்லி எடுத்து வையி.
என் மாப்பிள்ளைக்கு இட்லி எடுத்து வைக்க தெரியும், நீங்க சாப்பிடுங்க.
நல்லா தெரியும் உனக்கு.
சாப்பிடுங்க மாப்பிள்ள. இன்னொன்னு வைக்கட்டா?
ம் ஆ போதும் அத்தை. ஆ
ஆமா மாப்பிள, எங்க வேலை பார்க்குறீங்க?
ஏய், முதல்ல தண்ணி எடுத்து குடிடி.
Divya, நான் எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்?
என்ன சொன்னீங்க? எங்க வேலை பார்க்குறீங்கன்னு தெரியாதா? என்னம்மா?
அப்பா, ரெண்டு மூணு கம்பெனியில் ரோஹித் வேலை செய்கிறான். ஸோ அதான் எதுன்னு சொல்ல தெரியல.
சரி சரி. நீ என்னடி பார்த்துட்டு இருக்க? சாம்பார் விடு.
இன்னொரு இட்லி வைக்கட்டுமா?
போதும் போதும்,
உனக்குடி.
இல்லை போதும்.
மாப்பிள்ள என்ன சாப்பிடுங்க நல்லா.
ம் சாப்பிட்றத
குழம்பு ஊத்தவா?
சாப்பிடுங்க மாப்பிள.
இல்லை இல்லை போதும் போதும்.
சாப்பிடுங்க.
மாப்பிள, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ம் ம் ம்
ம்.
சார் இது என்ன சைஸ் சார்?
மேடம் இது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுறீங்க. அது பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு ஒயர்.
ஆறுக்கு ஆறரை.
இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு கஸ்டமர் சைஸ் கேட்டுருக்குறாங்க. இதில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் வந்துருங்க.
Oh okay okay
அதை பாருங்கள், அளந்தே காமிக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு பெட்டு வாங்கியிருந்தாங்க. இப்போ அவங்க மறுபடியும் இன்னொரு பெட்டு வேணும்னு அவங்க பொண்ணு கல்யாணத்துக்குன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
okay sir, okay
அதனால் வந்து நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ரெடி பண்ணி சார்.
ஆமாம்
இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஆர்டர் போடுறேன் சார், எனக்கு வந்து இந்த சைஸ்ல வேணும். அப்ப நீங்க எத்தனை நாள்ல எடுத்துப்பீங்க சார் டைம்?
மேடம், பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் டு ஆறு நாள் டைமு. ஏன்னா நம்ம ரெடி பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம வந்து ரெடிமேடாக சொன்னோன்னா நம்ம அனுப்புறதில்லை. நம்ம வந்து கலர்லேருந்து எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே,
அந்த கலர் சொன்னாங்கன்னா அது ச சொன்னாங்கன்னா நம்ம பொருள்
அவங்க கலர் சூஸ் பண்ணிட்டு நீங்க ஒரு டைம் சொல்வீங்க, ஒரு சிக்ஸ் டு செவன் டேஸ்க்குள்ள முடிஞ்சிரும்.
கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அனுப்பிச்சிடலாம். ஒரு நாள் முன்ன பின்ன குறையில அனுப்புனாலும் நம்ம வந்து ரெடி பண்ணி தான் அனுப்புகிறோம்.
ஓகே,
ஆனால் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நம்ம நம்பர் ஒன்னாக பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக வரது குளிர்ச்சியாக இருக்குங்க.
குளிர்ச்சியா இருக்கும்.
வெய்ய காலத்துக்கு நல்லா இயற்கையாக மற்ற பெட்டுமே கீட்டு அந்த மாரி வராது, சூடு வராது.
இந்த பெட்ல பாத்தீங்கன்னா ஹீட்னஸ் இருக்காது, குளிர்ச்சி இருக்கும். பெட் எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு டெம்போ விட்டு ஏத்தி காட்ட போறாங்க. பாக்கலாமா? வாங்க போலாம்.
வாங்க மேடம், இப்போ போய் பார்க்கலாம்.
இப்போ எதுக்கு பெட்டை கீழே போட்டு டெம்போ விட்டு ஏற்றிருக்கோம்னா, பெட்டு எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அதை மட்டும் தாங்க நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் கூட ஒரு சிங்க் ஆகல, கிழியில, எதுவுமே ஆகல. இப்போ வந்து நார்மல் பஞ்சுனா வந்து கொஞ்சம் அமுங்கும், ஆனா பட் வந்து இது இலவம் பஞ்சுனால எதையுமே இல்லை. பாருங்க நீங்களே. இந்த பெட்டோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மந்த் எண்டு வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போடுறாங்க. சீக்கிரம் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அதுவும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி இருக்கு. கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
பூ வாங்கிக்கம்மா.
வாமா பூ வாங்கிக்கா,
ஐயோ எனக்கு வேணாம் டாடி.
சாமிக்காவது வாங்கிக்கடா.
முழம் ஐம்பது ரூபா தான். வா வாமா,
ம்
ஒரு முழம் கொடுமா. இந்தா
இந்தாம்மா.
வாங்கிக்கம்மா.
ம் சாமி. ம் ஏன் டாடி அம்மா கோவிலுக்கு வரல?
இல்லைடா, உனக்கு இப்படி ஆனதுலேருந்து அவள் கோயிலுக்கு வரதே விட்டுட்டா. ஒரு காலத்தில் கோயிலுக்கு வரணும்னு சுற்றிட்டு இருப்பா. அந்த கடவுள் தான் இப்படி பண்ணிட்டார்.
முருகா, எல்லாரையும் நல்லபடியாக வைப்பா. பழசெல்லாம் எனக்கு ஞாபகம் வரணும்ப்பா.
உட்காருமா,
ஆ சரி டாடி.
பார்த்து
ம்
பிரசாதம் எதாவது வாங்கிட்டு வரட்டா?
இல்லை வேணாம் டாடி.
ஒரு நிமிஷம்.
ம்
ஹலோ, ஏ கோயிலுக்கு தான் வந்திருக்குறோம்.
எங்க எங்க இருக்கீங்க?
சரிம்மா சரிம்மா.
சீக்கிரம் வாங்க.
ஏய் பிரசாதம் வேணாமாடா?
இல்லை வேணாம் டாடி.
வேணாமா?
ம் இந்தாங்க பிரசாத்.
ம் வச்சுட்டேன்டா.
ம் ம்
ம்
விஸ்வா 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 விஸ்வா
அட இவங்க தொல்லை தாங்க முடியல.
விஸ்வா ரம்யா விஸ்வா ஆ விஸ்வா விஸ்வா இங்க பாரு விஸ்வா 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 இங்க பாரு விஸ்வா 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 விஸ்வா
இந்தாம்மா.
என்னம்மா என்னம்மா?
விஸ்வா
இல்லடாமா, அவன் செத்துட்டான்.
அப்பா சத்தியமா அப்பா அப்பா அது நம்ம விஸ்வா தான்ப்பா.
இருக்காதுமா இருக்காதுமா, செத்துட்டாமா.
அப்பா இல்லப்பா இல்ல இல்லப்பா அப்பா சத்தியமா சொல்றேன்ப்பா, அது நம்ம விஸ்வா அப்பா. அப்பா நான் போறேன்ப்பா.
ரம்யா ரம்யா இல்ல ரம்யா.
அப்பா இங்க பாருங்கப்பா, எனக்கு காசு வேற கொடுத்துட பாருப்பா.
ஐயோ.